ஹண்ட்ரட் பர்சன்ட் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் ஆகிடும். பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதை விட இந்த எட்டு பொருட்களை பார்த்த உடனே உங்களுக்கே தெரியும். சாப்பிட்ற உணவோட கொஞ்சம் இந்த விட்டமின் சி ப்ராடக்ட் கொஞ்சம் இன்க்ளூட் ஆகும் பொழுது மூணு மடங்கு அந்த இரும்பு சத்து அதிகமாகும். ஃபஸ்ட்டு விஷயம் கீரை வகைகள். கீரையில் பர்டிகுலராக வெந்தயக்கீரை யூஸ் பண்ணலாம். முருங்கைக்கீரை, தவசிக்கீரைன்னு சொல்லுவாங்க, தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மூணு இல்லாமல் எந்த கீரை வகைகளும் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், கருப்பு எள்ளு எள்ளுருண்டை செஞ்சுருப்பாங்க இல்லைங்க, அதை நிறைய சேர்த்திக்குங்க. அது சாப்பிடும் பொழுது ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க. ஏன்னா இந்த ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி இருக்கிறதுனால ஒரு மூணு மடங்கு நாலு மடங்கு இரும்பு சத்து நம்ம உடம்புல ரீட்டைன் ஆகும். மூணாவது விஷயம், எது வீட்டில் சமைச்சாலும் இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் சமைச்சிங்கன்னா அந்த உணவில் இருக்கிற, அந்த காய்கறியில் இருக்கிற, சாம்பாரில் இருக்கிற, ரசமில் இருக்கிற அந்த இரும்பு சத்தானது பத்து மடங்கு ரீட்டைன் ஆகி நம்ம உடம்புக்கு கொடுக்கும்.